நான் ஷாலம்ல இருந்து வந்திருக்கேன். என்னுடைய போராட்டம் ஒரு மூணு வருஷம் ஐயா. நினைக்கிறேன் என்னோட மூச்சு இருக்குய்யா. ஏன்னா டாக்டர் சொல்லிட்டாங்க என்னோட ஹார்ட் பீட் ஷார்ட் அடிக்குதுன்னு.
அதெல்லாம் ஒன்றே தைரியமாக இருங்க.
நான் ஒன்னே ஒன்று ரொம்ப இங்கே வர்றதுக்கு நான் ஒன்பதாம் தேதி வந்து கிளம்பி வந்தோம். அதாவது ராஜேந்திர ஐயா வந்து பார்க்கறதுக்கு. ஏன் இதை சொல்றேன்னா இது உண்மை சத்தியம். இது இப்படி ஒரு ஆன்மா நமக்கு இங்க கிடைச்சதுல நம்மளாம் எத்தனை புண்ணியம், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்காது. இது அப்படி ஒரு புண்ணியம். ஸோ நான் மூணு வருஷமா நான் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலி நான் இந்தியாவுக்கு வரணும், உங்களை பார்க்கணும், யூடியூப்ல பார்த்தோன்னு இப்படி ஒரு ஆண் நம்மளுக்கு ஜீ குரு இருக்காங்க, நம்ம போய் தேடு தேட தேவையில்ல கிடைச்சிட்டாருன்னு நான் போகணும்னு பேசி முடிக்கிறப்ப அந்த கொரோனா வந்து தடுத்தது ஐயா.
ஆமாம்மா.
அப்படியே பல எண்ணத்துல இருந்தேன், இதுல இருந்து நான் எப்படி வெளியாகிறது எப்படி வெளியாகிறது அப்படின்னு. அதே நேரத்துல யூடியூப்ல பார்க்கும்போது நாங்க எங்களோட குரூப்புன்னு ஒரு இது இருக்கு. அதுல திடீர்னு வந்து ராஜேந்திரன் ஐயாவோட ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. என்ன உள்ள ஒரு பூரிப்பு என்னன்னா, ராஜேந்திரன் வந்து ராஜேந்திரன் ஐயான்றது ஏன் அவர் ஐயான்றன்னா அவர் எப்படி தெரியும், நாங்க வந்து எல்லாம் ஒரே எஸ்டேட்ல இருந்தவங்க. இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு வாய்ப்பான்னு நான் உடனே கால் பண்ணிட்டேன் அவருக்கு. அவருக்கு தெரியல. எங்க அப்பா பேரு காளியண்ண கவுண்டரு பெருமாய் அப்படின்னு வெத்தலை வைக்கிறவருன்னு இதான் உண்மை ஐயா. அக்கா நீங்களா ராமாயோட அக்காவா அப்படின்னாரு. ராமாயா அங்க இருக்காங்க, என் தங்கச்சி வந்திருக்காங்க. சோ அப்படி ஒரு உங்களோட சிசிய பிள்ளை அங்க உருவாக்கிட்டாரு. அப்புறம் தான் நாங்க அந்த குரூப்பை, ஏன் நான் குரூப் குரூப்ல எனக்கு சேர முடியலன்னா நான் கிளம்பி இங்க வரேன்னு நினைக்கும் போது வந்துட்டோம், பத்துக்கஜா வந்துட்டோம். ஞாயிற்று திங்கக்கிழமை அங்க வந்து ராஜேந்திர ஐயாவை கோயில்ல மீட் பண்ணணும் கண்டிப்பா நீங்க. ஆனா என்னோட நேரம் என்னமோ தெரியல, அந்த விடிக்கால படுத்தோம். எனக்கு சில விஷயம், அதாவது அதான் சொல்றீங்களே என்னமோ நடக்குதுன்ட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க. விடிக்கால திரும்ப வந்தோம், ரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தங்க மக வந்து உடனே கூட்டி போயிட்டாங்க. ஏன்னா மகனும் மகளும் பெருமைக்கு சொல்லல, ரெண்டு பேரும் ஒரு டாக்டரு. இல்லம்மா முடியாது, நாங்க உங்களை கொண்டு போறோம். நான் வந்து ஷாலாம்ல இருக்கேன், கே நான் வந்தது இங்க வரணும் அப்படின்னு.
ஆனா என்னோட தவிப்பு வந்து ஏன் எனக்கு இவ்வளவு தடங்கல்? நான் உங்களை மூணு தடவை நான் கிளம்பி கிளம்பி போகல. மேபி நான் குடும்பத்தை விட்டு வெளியாக போறேன்னா, இல்ல குடும்பத்துல இருக்க போறேன்னா, இல்ல என் உயிர் போக போதா? இது இது உண்மைதான் இப்ப நடந்தது. அது யாருக்கு தெரியல, தங்க இருக்காங்க கூட, ஏன்னா அவங்க கூட தான் நான் வந்தேன். ஸோ இதெல்லாம் நடந்து வந்து வந்து என்ன அறியாமலே ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. அப்ப உங்களுக்கு கால் பண்ணி பேசணும்னு ஒரு மனசுல ஒரு எண்ணம்.
எண்ணம் எண்ணம் வந்து
நேரா ஐயா கிட்டயே பேசுமே, ஐயா இந்த உயிர் இருக்குமா அப்படின்னு. அப்புறம் நான் திரும்ப மக வந்து ஒரு ரெண்டு நாள் சென்று இல்லை ஹாஸ்பிட்டல் போய் மெடிக்கல் சென்டர் போய் செக் பண்ணோன்னே உடம்புல ஒரு கரண்ட் பூட்டி விட்டுட்டாங்க இருபத்தி நாலு மணி நேரம். ரிசல்ட் என்ன வந்துச்சுன்னா அது ஷார்ட் பண்ணுது அப்படின்னா என்ன? நான் பாருங்க இன்னைக்கு எனக்கு நீங்க என்ன என்னோட ஆன்மான்றது நான் இங்க தான் இருக்கிறேன் அப்படின்னு எனக்குள்ள பயம் வந்துருச்சு ஐயா. ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, அம்மா நீங்க எங்கேயும் போகக்கூடாது, உங்க கூட நாங்க இருக்கணும் அப்படின்னு. நான் சொன்னேன் எனக்கு தெரியலன்னு. அப்ப அங்க உள்ள டாக்டர் சொன்னாங்க டிராவல் பண்ணக்கூடாது. பாருங்க எனக்கு தடங்கள் இப்படிதான் வருமோ, நான் பார்க்குவேனா பார்க்க மாட்டேனா, உங்களை பார்க்காமயே நான் போயிருவேனா அப்படின்னு. அதையும் மீறி ஒரு வாரம் மருந்து, இது எப்பயும் கையில மருந்து எடுத்துக்கிட்டு தான் வந்திருக்கு, வலி வந்தா மருந்து போட்டுருங்கன்னு. ஒரு வாரம் மருந்து எடுத்தா அப்புறம் பிள்ளைங்க சொன்னாங்க. நான் சொன்னேன் எனக்கு தயவு செய்து எனக்கு இதை கொடுங்க, எப்படியாவது நீயாவது கூட்டி போமான்னு. ஏன் நேரம் பிள்ளைங்க டிராவல் பண்ண வெளியூர் போயிட்டாங்க ரெண்டு பேரும் அவங்க வேலை விஷயமா. ஒரே முடிவு பண்ணையா போய் பார்த்தே ஆகணும். நீங்க சொன்னீங்கல்ல இந்த உயிரை இருக்கணும்னா நம்ம இந்த ஆன்மா இதுல போகணும்னா அந்த உயிர் இருந்தா நம்ம போவோம், இல்லைன்னா இல்லைன்னு. அப்புறம் ஒரே முடிவு பண்ணி நான் என்னோட அக்கா பிள்ளைங்க ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட எப்படி நம்ம போறது, நம்ம பஸ்ஸில், அதாவது என்னோட குரூப்பு கூட நான் மூணு நாள் இங்க எல்லாம் போட்டுட்டோம். ராஜேந்திர ஐயாட்ட சொல்லிட்டேன், ராஜேஸ்வரி என் பக்கத்துலயே இருக்காங்க, அவங்க தான் அவங்களுக்கு தேடுறேன்னு எனக்கு கிடைக்கல, அவங்களுக்கு ஒரு அளவு தெரியும். அப்ப எல்லாத்தையும் முடிச்சு நான் வந்துருவேன் வருவேன் அப்படின்னு அக்கா பிள்ளைகிட்ட தான் கேட்டேன், என்னை வந்து கூட்டிட்டு போயா, எனக்கு தெரியாது டைம் எப்ப என்னன்னு தெரியாது, ஆனா ஐயா வராருன்னா இன்னும் பல விதத்துல என்னோட எண்ணம் போயே ஆகணும், இந்த உயிர் இருக்குதுன்னா நான் போகணும், என்னோட பிரார்த்தனை அதுதான் ஐயா. அதே மாதிரி இன்னைக்கு கொண்டு வந்து காலையில வந்து சேர்ந்தோம். இப்பயும் இங்க வந்து இங்கேயும் வந்து நான் பேசணும்னு நான் என்ன அறியாமலாதான் நான் தியானம் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஐயா. அன்பே சிவம் மனமே குரு, இதுதான் என்னோட மனசுக்குள்ள போடுது.
மனித வாழ்வு இருக்குதும்மா. பிறக்கும்போது நம்ம போன பிறவியில் இதுதான் இப்படி தான் வாழணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்லிப் எழுதிக்கிறோம்.
நம்ம செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்லிப்பு எழுதிக்கிறோம். அந்த ஸ்லிப்பை ம குழந்தை தாயினுடைய கர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கா காது ஓரம் குழந்தை கை வச்சுக்கின்னு தாயினுடைய வயிற்றுல அந்த தண்ணியில் ஆடிக்கின்னு இருக்கும். இப்படி தான் ஆடின்னு இருக்கும். அதனுடைய ச இதை பார்த்தீங்கன்னா ஓம் வடிவில் தான் இருக்கும். அப்போ அது தாய்கிட்ட பிறக்கிறதுக்கு முன்ன வரைக்கும் இந்த உச்சி ஓப்பனில் தான் இருக்கும். அதனால தான் குழந்தைங்க பிறந்தா தொட்டிங்கன்னா தலை கொல கொலன்னு எல்லா இடம் கல் மாதிரி இருந்தாலும் அந்த உச்சி மட்டும் கொல கொலன்னு இருக்கும். ஏன்னா அது பிறக்கிறதுக்கு முன்ன கூடினது, மீதியெல்லாம் முன்னாடியே ரெடி ஆகி வந்து. அப்போ அது ஏன் அந்த இடம் மட்டும் கொல கொலன்னு இருக்குது அப்படின்னா, அப்போ தான் ஆன்மா போய் போடுது. அப்போ தான் நம்ம எழுதுன நமக்கு என்ன இந்த பிரிவில் எப்படி வாழ போகிறோம் அப்படின்னு நம்ம போன பிரிவில் எழுதுன ஸ்லிப்பையும் வச்சுக்கணும். வச்சுக்கின்னு தான் மூடிக்கிறோம். இது மூடின உடனே தாயினுடைய கர்ப்பத்தில் நம்ம இருக்க முடியல. ஏன்னா காற்று தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும்போது தாயினுடைய சுவாசம் தான் நமக்கு தொப்புள் வழியாக போகுது. இந்த தொப்புள் வழியாக மேலே வந்து உச்சி வழியாக அது வெளியே போகுது. வெளியே போகும்போது அந்த கர்ப்பத்தில் எப்படி இருக்கிறோமோ அப்படியே இருக்கிறோம். அந்த கடைசி காலம் பிறக்கும்போது இந்த உச்சியை மூடின உடனே அந்த தொப்புளில் அந்த காற்று போன உடனே அந்த தொப்புளில் இடிக்குது போல வெளியே. இடிக்காத்தால என்ன பண்ணுறோம், அப்படியே தலை கவுறோம். அப்போ தலையும் கையும் முதல்ல வெளியே வருது. அந்த காற்று இடித்து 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 தான் தள்ளுது. அப்போ எந்த தாயும் குழந்தைய பெற்றுக்கல, குழந்தையா தான் வெளியே வருது. அது வந்த பிறகு அந்த தொப்புளை கட் பண்ணுறோம். தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கிற உறவை கட் பண்ணுறோம். இந்த உறவை கட் பண்ண உடனே அது முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த குழந்தைக்கு உயிரும் இல்லை, சாகவும் இல்லை. அப்போ அதுக்கு பேர் என்னன்னு சொல்கிறோம், பிண்டம்னு சொல்கிறோம் இல்லை. அப்போ டாக்டரோ இல்லை வைத்தியம் பார்க்குறவங்களோ அதுக்கு ஒரு தண்ணி தெளிச்சியோ அதை ஒரு தட்டு தட்டினா ஆனுது. அந்த அது அன்னைக்கு வாய் திறந்த வாய் உயிர் போகிற வரைக்கும் ஆன்னு சொல்லிக்கினே இருக்குது. உயிர் போகும்போது தான் ஆன்னு போயிடுது. அதனால தான் அந்த கவர் போட்டு கட்டுறது, வெத்தலை சு மடிச்சு வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறோம் செத்த பிறகு. அப்போது அன்னைக்கு புகுந்த ஆன்மா எப்படிப்பட்டது, அது நல்லதா கெட்டதா, அது இந்த உலகத்தில் வாழ வந்ததா, என்ன சாதிக்க வந்ததா, இல்லை கொல்ல வந்ததா, இது தெரியாது. அன்னைக்கு புகுந்துடுச்சு அது உள்ள புகுந்துட்டு அதுலேருந்து இது வரைக்கும் நம்மளை ஏக்குது. இது என்ன பண்ணிச்சு, இது மட்டும் ஏக்கலை, இது என்ன பண்ணுது, அது ஒரு குழந்தைய பெற்றுது உள்ள. அதுதான் மனம். அப்போது இந்த மனம் செயல்பாடு தான் உலகம். மனம் இல்லைன்னா உலகம் இல்லை. ஆன்மாக்கும் மனத்துக்கும் இது கிடையாது. கடவுளுக்கும் ஆன்மாக்கும் தான் தொடர்பு. ஆனால் இந்த மனசு நன்மையும் செய்து தீமையும் செய்து இந்த ஆன்மாவால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஏன்னா இப்போ நீ ஒரு குழந்தை பெற்று வச்சுக்கிற, சில குழந்தைங்க வந்து நல்ல குழந்தைங்களா இருக்கும், சில குழந்தைங்க துஷ்டமான குழந்தைங்களா இருக்கும். ஆனால் அந்த துஷ்டமான குழந்தை நல்ல தாய் தப்புனுக்கு பிறந்திருந்தா கூட அந்த தாய் தப்புனால அடக்க முடியாது, கேட்காது சொன்னான். அப்போ அது பண்ணுற தவறெல்லாம் உங்களை வந்து சேரும். ஊரில் உங்களை தானே திட்டுவாங்க. அந்த மாதிரி இந்த மனம் செய்கிற தவறெல்லாம் ஆன்மா சுமக்குது. இது பிறப்பினுடைய ரகசியம். இது தெரிஞ்சால் தான் நம்ம ஏன் இப்படி கஷ்டப்படுறோம்னு தெரியும். இல்லைன்னா தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இது என்னென்ன அட்டுழியங்கள் இந்த மனம் பண்ணுச்சோ இவ்வளவும் இந்த ஆன்மா தூக்கி சுமக்குது பிறப்பில். அப்போ பிறந்த உடனே திருப்பி அது ஏக்கத்துக்கு வருது. ஏக்கத்துக்கு வரும்போது எவ்வளவோ நல்லதையே யோசிக்குது, ஆனால் நடக்க மாட்டேங்குது, தீமையே நடக்குது. இந்த தீமையே நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த எழுதி வச்சுக்கணும் அந்த லிஸ்ட்டு. இப்போ ஒருத்தர்கிட்ட ஒன்று ஒரு இதை கொடுத்து படிப்பான்னா அதில் எழுதிக்கிற மாதிரி தானே அவர் படிக்க போகிறாரு. அப்போ அந்த லிஸ்ட்டு படி தான் நம்ம வாழ போகிறோம். அப்போ அந்த லிஸ்ட்டு படி தான் உலகத்தில் வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த ஆன்மாவுக்கு மட்டும் அந்த எண்ணம் இருக்குது, நம்ம போகணும், நம்ம பார்க்கணும், நம்ம அதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அது கட்சிக்குது. ஆனால் அந்த பாழா போன மனம் விட மாட்டேந்த, தடை போட்டுக்கினே இருக்குது, ஒவ்வொன்றிலையும் அதுமாதிரி நம்மளை சிக்க வைக்குது. ஆனால் அந்த ஆன்மா மட்டும் அடிச்சுக்குது, ஐயோ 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 நான் போகணும், நான் பார்க்கணும், நான் அடையணும்ன்ட்டு. இந்த பாழா போன மனம் விட மாட்டேங்குது, நீ போகக்கூடாது, நான் போனால் தான் போகணும் நீ அப்படின்னு இது தொல்லக்கூடாது. ஆனால் அதனுடைய கண்ட்ரோலையும் மீறி நீங்கள் இங்கே வந்துக்கிறீங்க பாரு, இது இறைவனுடைய அருள். இது இல்லைன்னா வர முடியாது இல்லையா? அதனால நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. மனுஷனுக்கு பதினஞ்சு மூச்சு ஒரு நாளைக்கு. இந்த பதினஞ்சு மூச்சு ஒரு நாளைக்கு ஓடிக்கணும்னா அது லிமிட்டாக இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் பதினஞ்சு மூச்சு ஓடும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறை ஒவ்வொரு மாதிரி. இதில் அதிகமாகி போகிறோம். அதிகமாகி போது எண்பது வயசில் வாழ வேண்டியவங்க ஐம்பது வயசுல செத்து போயிடுவாங்க. ஆனால் இந்த மரணத்தை பற்றி கவலைப்படாதீங்க. மரணம் எது அடையுது அப்படின்னா உடல் தான் மரணம் அடையுது, உயிர் மரணம் அடைஞ்சதே கிடையாது. இப்போ நீங்கள் போட்டுன்னு இருக்கிற துணி நல்ல துணி, எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அதை தான் விரும்பி போடுவீங்க. ஆனால் அது கந்த கந்தெல்லாம் கிழிஞ்சு போன பிறகு அதை போட்டுன்னு போவீங்களா ஃபங்க்ஷனுக்கு, வேற எடுத்துப்பீங்க. இந்த ஆன்மாவாகப்பட்டது இந்த உடலாகப்பட்ட சொக்காவை கைட்டி போட்டுட்டு வேற சொக்கா, இதுதான் மறுபிறப்பு. அப்போ அந்த சட்டை எதை போட்டுதோ அதுக்கேற்ற மாதிரி அது நடந்துக்குது. இந்த சட்டை போட்டு நிற்கும்போது இதுக்கேற்ற மாதிரி நடந்தது.
இல்லையா? அதனால் அழிவுன்றதே உங்களுக்கு கிடையாது. உங்கள் உடலுக்கு தான் அழிவு, உங்கள் ஆன்மாவுக்கும் மனசுக்கும் அழிவே கிடையாது. அதை அடைஞ்சே தீருவீங்க. எப்போ அந்த ஏக்கம் வந்துடுதோ அதை அடைஞ்சே தீருவீங்க. சில பேருக்கு என்ன தோணுன்னா, நமக்கு எதுக்கு அந்த வீணு வேலையெல்லாம், நம்ம ஏதோ சம்பாதிக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நம்ம நிம்மதியாக இருந்துட்டு போகலாம், நான் கடவுள் கடவுள் ஞானம் யோகம் இதெல்லாம் நமக்கு என்னத்துக்குன்னு போகிறவங்க உண்டு. சில பேர் அதில் போய் தொழில் பொழப்பாக்கிக்கணும்னு வர்றதும் உண்டு. இப்படி பல விதமாக ஜனங்களை ஏமாத்துறதும். அது ஆன்மீகத்தில் நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், உன்னால் முடிஞ்சால் சத்தியத்தில் போக முடிஞ்சா போ. ஏன்னா தெய்வம்ன்றது சத்தியத்தில் இயங்கிறது, உண்மைக்கு இயங்கிறது. பொய் பொருட்டு ஏமாத்தல் இதெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட பாதையை அந்த தெய்வத்தை வழிபடணும்னா நீ சத்தியத்தில் நிற்கணும் முதல்ல. எண்ணெயும் தண்ணியும் கலக்குமா? ஒன்றாகுமா? ஆகவே ஆகாது. ஆனால் உனக்கு ஆசை எண்ணெயில் கலந்தோன்னா நம்ம அப்படின்ட்டு. அப்போ நீ எண்ணெயா மாறணும். மாறினாதான் ரெண்டும் ஒன்றாகும். நீ எண்ணெயா அது எண்ணெயாகவும் நீ தண்ணியாக வந்தால் எப்பவுமே சேர முடியாது. சேர முடியுமா? முடியாது. அப்போ நீ எண்ணெயா உன்னை மாற்றிக்கணும். மாற்றிக்கினீங்கன்னா நீ அதோட சேர்ந்துட்டேன்னா தெரியாது. அது மாதிரி தன்னை தான் மாற்றிக்கணும். நான் கடவுளை அடைவேன், என்னால் முடியும், நான் சுத்தமானவோ, எனக்கு இறை பக்தி உண்டு, அதை என்ன சேர்த்துக்கும் அப்படின்ற நினைவோட வாழுங்க. வாழுங்காலம் வரைக்கும் அதை உங்களை ஒரு நாள் நல்ல வழிக்கு கொண்டு போகும். Norway, Denmark, Canada, Ilangai, Sri England, இது மாதிரி பல நாடுகள், பெல்ஜியம், நிறைய நாடுகளில் குறைஞ்சது ஒரு முப்பது நாடுகளில் சீடர்கள் இருக்கிறாங்க. ஆனால் முப்பது நாடுகளில் சீடர்கள் இருந்தாலும் இந்த மலேசியாவில் இருக்கிற சீடருங்க மாதிரி உலகத்தில் எனக்கு அங்கேயுமே இல்லை. ஏன்னா அவ்வளோ சீடர்கள் இந்த மலேசியா மண்ணில் உருவாகிருக்கிறது. இந்த மலேசியா வந்து நான் இறைவனை மன்றாடி கேட்பேன், இந்த மலேசியா மக்கள் எந்த குறையும் இல்லாமல், எந்த நோய் நொடியும் இல்லாமல் இந்த மலேசியா மக்கள் சுபிட்சமாக வாழணும், இறைவா உன்னை அடையணும் அவங்க அத்தனை பேரும், அதுக்காக தான் நான் வழிகாட்டுறேன் அப்படின்றதுக்காக இந்த இறைவனை நான் கைகூப்பி வணங்கி கேட்டுக்கிறேன். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் அன்போடு இருக்கணும். ஜாதி மதத்தை தூக்கி வெளியே போடுங்க, மனுஷனாக வாழுங்க. அந்த மனித நேயம்தான் மனுஷனை காப்பாற்றும், ஜாதி மதம் காப்பாற்றாது, வேற்றுமையை உண்டாக்கும். ஏழை பணக்காரனை நினைக்காதீங்க, மனுஷனாவே நினைங்க. அந்த மனுஷ தன்மை இறைவனை எத்தனை போய் சேர்க்கவங்கள. அதுக்காக நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சொல்லுமா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
நான் என் பேர் கவிதா, நான் சிரம்பான்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் கவிதா. ஐயா, உங்களை பார்க்க வரணும்னு சொல்லும் போது எங்ககிட்ட அவங்க சொன்னது வெள்ளை கலரில் தான் உடுப்பு போட்டு வரணும்னாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் போட்டு வந்துட்டோம். எதனால வெள்ளை கலர் போட்டு வரணுங்க ஐயா?
வெள்ளை மட்டும்தான் மனம் தடுமாறாது, மற்ற நிறங்கள் போட்டால் மனம் தடுமாறும். அதனால் என்னை பார்க்க வர்றவங்களுக்கு வெள்ளை இல்லை, உபதேசம் வாங்குறவங்களுக்கு வெள்ளை. ஏன்னா வெள்ளை நிறத்தில் போட்டு பாடம் பண்ணும்போது மனம் கண் இப்படி அப்படி சாயாது.
நிலைச்சு நின்றுடும். ஆனால் கலர் கலராக போட்டுக்கின்னு இருந்தோம்னா மனம் தடுமாறும். அதனால் இறைவனை அடையும் போது மனம் தூய்மையாக இருக்கணும். மேல் உடை மேல் உடை தூய்மையாக இருந்தால் பத்தாது, அந்த நேரத்தில் மனமும் தூய்மையாகணும். அதுக்காக அந்த வெள்ளை ஆடை அடையாளமாக வச்சு போட்டுன்னு கூடம்மா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிம்மா.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம் ஐயா. உங்களோட சொற்பொழிவும் நான் நிறைய நான் யூடியூப்பில் கேட்டிருக்கேன். ஸோ அது மொதல் வாட்டி உங்களை பற்றி நான் கேட்கும்போதே எனக்கு மனசில் ஒரு ஏக்கம். ஏன்னா நிறைய பேரோட குருமார்களோட சொற்பொழிவும் நான் கேட்டிருக்கேன். ஆனால் உங்களோட நிறைய உண்மைகள் நேருக்கு நேராக அடிக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசில் ஒரு ஏக்கமே வந்துச்சு. அப்போ நினச்சேன், சரி இப்போ நிறையா ஃபாலோ பண்ணும்போது இவர் போய் ஊரில் தான் பார்க்கணும் இருக்கு, சுவாமியை போய் ஊரில் தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கும் போது அந்த ஏக்கங்கள் திடீர்னு நீங்கள் இங்கே வரேன்னு சொன்னோன்னே மனசில் எனக்கு ஒரே சந்தோஷம். என்னடா நம்ம ஏக்கங்கள் வந்து பிரஞ்சம்பு மூலிமா நம்மளுக்கு இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன்னு. சரி, என்னோட கேள்வி வந்து என்னென்னு சொன்னால், தியானம் தியானம் மூலியமாக மட்டும்தான் நம்ம இறைவனை அடைய முடியுமா, இல்லை அதுக்கு வேற ஏதாவது வழிகள் இருக்கா?
தியானம் என்ன என்ன?
ஒரு ம ஒருநிலைப்படுத்துவது, மனதை ஒருநிலைப்படுத்துவது
ஒரு நிலைப்படுத்த முடியுமா?
முடியாது.
அப்புறம் எப்படி தியானம் வரும்?
ஆ
எப்படி வரும் தியானம்? தியானம்ன்றது தியானம் இல்லை, தர்மம். உன்னையே இறைவனுக்கு தர்மம் பண்ணிடணும், அப்போ நீ இருக்க மாட்ட. அதுதான் ஞானம்.
அப்படிங்களா?
விழுப்பு நீரில் போய் கோயில் கோயிலாக கும்பிட்றதாலேயோ, விழுப்பு நீர்லாம் கண்ண மூடி உட்காந்துங்கிறதாலேயோ அது கிடைக்காது. நீ நீயாக தான் இருப்ப.
சரிங்களா,
ரெண்டு பொருள் இருக்குது இல்லை, ரெண்டு பொருள் ஒரு பொருள் ஆகணும்னா அந்த பொருளை போய் சேரணும். இது சேர்ந்தால்தான் கடவுள் அடைய முடியும்.
அப்படி.
அது சேராமல் நான் நானாக இருக்கிற வரைக்கும் கடவுளை எப்படி அடைவேன்?
ஆனால் அது தியானம் பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பல எண்ணங்கள் பல பல தடுங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
அது
ஆமாம், வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீ இல்லறத்தில் ஈடுபடுற, தொழில் செய்கிற, அப்போ போகிற இடம்லாம் நீ பேசி தானே ஆகணும். அந்த பேச்செல்லாம் உனக்கு எண்ணமாக தானே வரும்.
ஆஹா அப்படி
ஞானிக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அவன் கடவுளோடு சரி, வேற எந்த தொழிலும் ஈடுபடுறதில்லை.
அப்படி
அதனால அவங்க ஞானி ஆனாங்க. நம்ம எல்லாத்துலையும் ஈடுபடுற நம்ம ஞானி ஆகணும்னா அது முடியாத காரியம்.
முடியாது காரியம்.
ஆனால் அந்த பாதையை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருங்கோ, அது ஒரு நாள் சரியான இடத்துக்கிட்டு போய் விடும்.
சரிங்களையா? சரி, இன்னொன்று என்னன்னு சொன்னால், அதாவது உபதேசம். நம்ம குருமார்கள் ஏற்கனவே நானும் குரு சில குரு உப சில குருமார்களை உபதேசம் எடுத்திருக்கேன், தீட்சை எடுத்திருக்கேன்.
ஆ சரி,
அந்த மாதிரி திருப்பி நம்ம மேலே வேற வேற குருங்களோட தீட்சை எடுக்கலாமா?
எப்பவுமே ஒரு குரு கிட்ட உபதேசம் வாங்கினா அவர் சொல்லி கொடுத்ததோடவே போகணும்.
ம்
போகிறவங்க வரவங்க கிட்ட எல்லாம் உபதேசம் வாங்கக்கூடாது.
சரியா,
நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், கொட்டை கட்டிக்கின்னு, கொண்டை போட்டுக்கின்னு, காவி கட்டிங்கிறவன் காலில் எல்லாம் போய் விழாதீங்க, ஒரு பலனும் கிடைக்காது. அதெல்லாம் சும்மா வேற வழி இல்லை ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு பண்ணுவோம்.
சரி.
ஆனால் அதனால் உங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது.
ம்
ஆனால் உங்கள் தாய் தாப்பன் காலில் விழுங்க, அது பெரும் புண்ணியத்தை தரும். ஏன்னா எந்த தாய் தப்பனும் எவ்வளோ கொடூரமான பிள்ளைங்களா இருந்தால் கூட கெட்டு போகணும்னு ஆசீர்வாதம் பண்ண மாட்டான்.
அது சிறந்த உபதேசம்.
இல்லையா? அப்போது அந்த தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதம் தான் அந்த பிள்ளைகளுக்கு முக்கியம். அதனால் பெத்த தாய் தகப்பங்கிட்ட வணங்குங்க. தாய் தகப்பன் இல்லாதவங்க அவங்க ஃபோட்டோவை வச்சு வணங்கோ, அந்த நினைப்பாவது உங்களுக்கு உண்டாகட்டும். ஆனால் சும்மானா நான் இப்போ தாடி வச்சுக்கிறேன் என் காலில் விழுது, உன்னத்தை கா கொட்டை கட்டின்னு வரேன் அவங்க காலில் விழுது, இதெல்லாம் தன்னையே தான் ஏமாற்றிக்கிறது, அது தேவையில்லாது. ஆனால் அவனுக்கு வேற வழி இல்லாத அவன் ஆசீர்வாதம் பண்ணித்தான் ஆகணும். அது அவனுக்கும் நன்மை இல்லை, உனக்கும் ஒரு பயனும் இல்லை. இது தேவையற்ற வேலை. இது நிறைய மக்கள்கிட்ட பழகி போச்சு அப்படி. ஆனால் அது அவசியமே இல்லாத விஷயம். உங்கள் தாய் தகப்பன் காலில் விழுங்க. எந்த ஒரு குரு உபதேசம் வாங்கினா சீடன் காலில் விழணும், அது தப்பு இல்லை. ஏன்னா அவனுக்கு பல விஷயங்கள் சொல்லி கொடுக்குறோம், அதனால் அவன் காலில் விழணும். ஆனால் எல்லாரும் விழக்கூடாது, அது எனக்கு பிடிக்கிறதும் கிடையாது. அதனால் அந்த மாதிரி போங்க. ஒரு குருக்கிட்ட ஒரு கலையை கற்றுக்கினா அந்த குருவோடவே போகணும், எல்லா கலையும் வாங்கணும். சும்மா ரோட்டில் போகிறவங்கிட்டெல்லாம் போய் ஒரு ஒரு கலையை வாங்கினீங்கன்னா எதையுமே செய்ய முடியாத போயிடுவே நீ. நான் பத்து வித சாப்பாடு வச்சுட்டேன்னா நல்லா சாப்பிட முடியுமா?
முடியாது.
வீட்டில் ஒரு வித சாப்பாடு போட்டால் அது வயிறார சாப்பிட்ருவேன்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி தான் குருமார்கள் கொடுக்குற வித்தையும் ஒவ்வொரு குருவாக கொடுத்தோன்னா எது செய்யறது, எது சரி, எது தப்புன்னு தெரியாத போயிடுவேன்.
சரியா,
அதனால் ஒரு குரு கிட்டவே இருங்க, அதுவே உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
ஓகேயா, ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
நன்றி. இந்தம்மா அகோரி, ஏம்பா அகோரி, நேற்று வந்தேன் நான், இன்னைக்கு வந்து அது பார்க்கறதுக்கு. ஏ
ஐயா ஆத்மா வணக்கங்கய்யா.
ஆத்மானுக்கு
நான் கிடா கிடா மாநிலத்தில் வரேன்.
சரி,
இங்கே மலேசியாவில் ஒரு இடத்துல ஒரு பகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்கள்கிட்ட இது சிகிச்சை வாங்கினுவேன்.
உபதேசம் வாங்கினீங்கள எங்கே?
உபதேசம் வாங்கினேன், நாலு உபதேசம் வாங்கினேன் ஊரில் வாங்கினேன்.
ஆ,
அதோட இப்போ தான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னே எனக்கு வந்து எனக்கு தெரியாது இங்கேருந்து ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு. ஸோ என் மனசுக்குள்ளேயே தோணிச்சு இந்த மாதிரி எதுவும் நடக்க போகுது மலேசியாவிலன்ட்டு உங்களுக்கு தொடர்பு பண்ணுறேன். அப்போ கிடச்சி எனக்கு. இப்போ இந்த மாதிரி தேகு வந்து எடுத்துக்கிறாரு, அந்த நம்பர்லாம் கொடுத்தீங்க, ஃபோன் நம்பர்லாம். ஸோ கொடுத்தவொன்னே தான் அந்த ஒரு வாரத்தில் எனக்கு வந்து இங்கே வாய்ப்பு கிடச்சி எனக்கு வரத்துக்கு. இல்லைன்னா எனக்கு கிடச்சிருக்காது ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயா
நல்லா செய்யுங்க. பாடம் வாங்கிறது இது அவங்க போய் உபதேசம் வாங்குறாங்க, இவங்க போய் உபதேசம் வாங்குறாங்க, நம்மளும் உபதேசம் வாங்கலாம்னு அப்படி வாங்கக்கூடாது.
உண்மையா அது என்ன? ஆமாம் ஆமாம் ஐயா,
நம்மளை முதல்ல நம்ம யோசிக்கணும்.
ஆமாம் ஐயா,
இந்த உபதேசம் வாங்கினா நம்மளால் பண்ண முடியுமா?
ஆமாம்
ஏன்னா மற்ற பாடங்கள்லாம் வேறு, இது வேறு, இது கடினமான பாடம்.
ஆமாம் ஐயா, உண்மையா.
ரெண்டாவது தனித்து உட்காந்து செய்யுது, கூட்டமாக உட்காந்து செய்ய முடியாது.
இது ரேஸ் போட்டு வேலை.
அப்படி தனித்தாக உட்காந்து செய்யும் போது அவன் மனம் அதில் ஏற்றுக்காது. இதெல்லாம் உங்களால் மு உடம்பு ஒத்து நல்லா இருக்கணும், உடம்பு நல்லா இல்லைனாலும் செய்ய முடியாது. இதை இன்னும் இங்கே யோசிக்கணும். யோசித்து நம்மளால் இந்த பாடம் வாங்கினா செய்ய முடியுமா அப்படின்னு, முடியும்னா வாங்கணும். ஆனால் பாடம் வாங்கக்கூடாது, வாங்கிட்டா விடக்கூடாது. இது புலிவால் பிடிச்ச கதை.
ஆமாங்க ஐயா, உண்மையா.
இது புளியை வாழை ஊட்டினாலும் நம்மளை கொத்திட்டுடும், வா அது கூடவும் நம்மளால் ஓட முடியாது.
ஆமாங்க
அந்த மாதிரி கதையை ஆக்கிட்டோம் இது.
ஆமாங்க
இது வானான்னு நீ விட்டுட்டீங்கன்னாக்கா உன் குடும்பத்தையே கெடுக்கும். எப்படி கெடுதுன்னே நமக்கே தெரியாது, அப்படி கெட்டு போயிடும். அதனால் இது முடியும்னா மட்டும் உபதேசம் வாங்குங்க. இது ஒன்றும் கட்சி கிடையாது, உறுப்பினர் சேர்க்கிற விஷயம் கிடையாது, தெய்வீகம் இது. இது நம்மளால் சாதிக்க முடியும்னா அது போய் உபதேசம் வாங்க, முடியாதுன்னா விட்டுடுங்க, பாருங்க, பேசுங்க, கொள்ளுங்க. ஆனால் உபதேசம் வாங்காதீங்க.
ஆமாம்,
அது உங்களுக்கும் நல்லது, உபதேசம் கொடுத்தவங்களுக்கும் நல்லது.
உண்மையா. எனக்கு பல விஷயம் உபதேசம் வாங்கினால எனக்கு மாற்றம் நிறையா கிடைக்குது. எனக்கு நிறைய மாற்றம் கிடைக்கு.
நிறைய மாற்றங்கள் வரும். ஏன் நான் தான் சொல்கிறேன்னே, ஒரு மனுஷனுக்கு மனசுன்னு அவனுக்கு இருக்கிற வரைக்கும் கேள்விகள் வந்துக்கினே இருக்கும்,
நான் நிறைய பக்தி நிறைய நிறையா இருந்தேன். ஸோ அதெல்லாம் விட்டு போய் இப்போ வந்து
போயிடும், அது தானாகவே வெளியே போய். இந்த பாடம் பண்ணீங்கன்னா எந்த கோயிலாண்ட போய் விழுந்து விழுந்து கும்பிட்டீங்களோ அந்த கோயில் ஓரம் போனால் கூட கும்பிட மாட்டீங்க.
ம் ஆமாங்கய்யா.
ஏன்னா கடவுள் தனக்குள்ளே இருக்குதுன்னு தெரியாத வரைக்கும் உலகமெல்லாம் கும்பிடுவீங்க.
ம்
கடவுள் தனக்குள்ளே இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா எந்த கோவிலும் கும்பிட மாட்டீங்க. இதை ரொம்ப அழகாக சொல்லுவா சிவ, கண்ட கோயிலில் நான் கையெடுத்து கும்பிட்றது இல்லைன்னு. ஏன்னா எனக்குள்ளே இருந்தது தெரியாத வரைக்கும் நான் எல்லா இடத்துக்கும் போயினேன், தண்ணி அடித்தேன், பூ போட்டேன், இதெல்லாம் வீணான வேலை செய்துட்டேன். ஆனால் எனக்குள்ளே இருந்ததை நான் தெரிஞ்சுக்கின அப்புறம் எந்த கோயிலுக்கும் நான் போகிறதில்ல, எந்த கோயில் தெய்வத்தையும் கையெடுத்து கும்பிட்றதில்ல, என்னையே கும்பிட்டுன்னு. திருமூலர் சொல்ல தன்னையே அர்ச்சிக்கணுன்றாரு. தன்னை அர்ச்சிக்காதவன் அவன் கரை சேரவே முடியாதுன்றாரு. எத்தனை அர்ச்சனைகள் பண்ணாலும் தன்னை அர்ச்சிக்க தெரியணும். தன்னை அர்ச்சிக்க தெரியணும்னா ஒரு குரு இல்லாத அர்ச்சிக்க தெரியாது. அதுதான் இந்த கதி பாடம்.
ஆமாய்யா. இன்னொரு விஷயம்யா. ஐயா எனக்கு ஒரு கேள்வி ஐயா, ரொம்ப நாளாக ஒரு கே ஒரு சந்தேகமாக இருக்குது. என்னன்னா சிவனும் முனீஸ்வரன் அப்படின்றாங்கய்யா, அது ரெண்டும் ஒன்றாய்யா?
ஒன்றும் எப்படி ஆகும்பா?
ஆ
முனீஸ்வரன்றது மூ மூதோதருங்க செத்து போனவங்க.
ம்
காட்டேரி ஒவ்வொரு ஒரு குடும்பத்தில் ஒவ்வொன்றும் கும்பிடுவாங்க. ஒருத்தர் காட்டேரி கும்பிடுவார், ஒருத்தர் முனீஸ்வரன் கும்பிடுவார், ஒருத்தர் வேறு என்ன கும்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு குலதெய்வம்னு கும்பிட்டு நிற்பாங்க. இதெல்லாம் இருந்தவங்க செத்து போனவங்களை கும்பிடுறது. அது
ஓ அப்படிங்களாய்யா?
சிவம்ன்றது உலகத்தை படைச்சிட்டு நம்மளையும் படைச்சிட்டு வேடிக்கை பார்த்துன்னுக்கிறது.